Welcome to Apoorvaa's Nalabagam. இன்றைக்கி நம்ம இன்ஸ்டண்ட்டாக ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே ஈஸியாக பண்ணக்கூடிய அருமையான ரவா போண்டா தான் நம்ம இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். மேலே நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே சாஃப்டாக இருக்கும். நார்மலாக ரவா போண்டா பார்த்திங்கன்னா ரொம்ப கொஞ்சம் கல் மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் நல்லா சாஃப்டாக டேஸ்ட்டாக இருக்கும். உளுந்து போண்டா டேஸ்ட்டுக்கே இருக்கும். வாங்க இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி கப் வச்சுட்டு அதில் மெஷரிங் கப்பால் ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன். வறுத்த ரவை, வறுக்காத ரவை எது வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ இதை நம்ம நல்லா எந்த அளவுக்கு உங்களால் மைய வைக்க முடியுமோ நல்லா மைய வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நான் ரவாவை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். கையில் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், லேசாக ஒன்று ரெண்டு ரவா மையாத மாதிரி இருக்கும். ரவா பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு தான் மஞ்சு வரும். அந்த அளவுக்கு மஞ்சு வந்தால் போதும். இப்போ இது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் பச்சரிசி மாவு, ஒரு பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு வேக வச்சு தோல் எடுத்து வச்சுருக்கேன். அந்த உருளைக்கிழங்கை கையால் அப்படியே மசிச்ச மாதிரி சேர்த்துக்கோங்க. அது கூடவே நம்ம ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்துருந்தோம். அதுக்கு அரை கப் புளிப்பில்லாத தயிர் சேர்த்துட்டு கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம இதை எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து கொஞ்சம் விட்டு விட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி எக்ஸ்ட்ரா எதுவும் சேர்க்க வேண்டாம், அதுவே போதுமானதாக இருக்கும். இப்போ நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், அந்த உளுந்து மாவு போண்டாக்கு நம்ம அரைப்போம் பாருங்கள், உளுந்து மாவு கன்சிஸ்டன்சிலே இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு இருக்கும்போது நமக்கு போண்டா நல்லா டேஸ்ட்டாக கிடைக்கும். இப்போ இதை ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ மிக்சிங் பவுலுக்கு மாற்றிட்டு நம்ம ரவையை அரைச்சிருந்தாலுமே அது ஊறி வரணும். அதனால் ஒரு பத்து நிமிஷத்துக்கு மூடி விட்டிங்கன்னா அந்த ரவை உங்களுக்கு நல்லாவே ஊறி வந்துடும். நமக்கு இன்னும் போண்டா சாஃப்டாக கிடைக்கும். இப்போ நம்ம மூடி வச்சுருந்து ஒரு பத்து நிமிஷம் கிட்ட ஆகுது. இப்போ மாவு பாருங்கள், அந்த ரவா ஊறிட்டு அந்த கரெக்டான பதத்தில் இருக்குது. நான் சேர்த்து அரை கப் தயிர், கால் கப் தண்ணி கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்கும். இப்போ இதில் ரெண்டு பச்சை மிளகாவை பொடியை கட் பண்ணிவிட்டு வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு ஒரு சின்ன துண்டு இஞ்சி பொடியை கட் பண்ணியிருக்கேன். அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சமாக பொடியை நறுக்கணும் மல்லி இலை, மீடியம் சைஸ் வெங்காயம் ஒன்று நல்லா பொடியை கட் பண்ணிவிட்டு வச்சுருக்கேன். அதை அப்படியே கொஞ்சம் இந்த மாதிரி நல்லா உதிர்த்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லா ஈவனாக கலந்து வரும். அது கூடவே இந்த போண்டாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரே ஒரு சிட்டிகை அளவுக்கு ஆப்ப சோடா சேர்த்துக்கோங்க. ஆப்ப சோடா சேர்த்து செய்யும்போது நல்லா குண்டு குண்டாக கிடைக்கும். நீங்கள் வேண்டானா கூட விட்டுடலாம், கொஞ்சம் ஹார்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒன்றா கலந்து விட்டாச்சு. மாவு பாருங்கள் இந்த பதத்தில் இருக்குது. நமக்கு அப்படியே இந்த வடை மாவு போண்டா பதத்திலே இருக்குது பாருங்கள். இப்போ நமக்கு ரெடி ஆகிடுச்சு. அடுப்பில் ஒரு இண்டாலியம் கடாயில் எண்ணெய் காய வச்சு வச்சுருக்கேன். இப்போ இந்த கடாய் கூட பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இண்டாலியமில் சப்பாத்தி உருட்டுற மனை, மிளகு சீரகம் இடிக்கிற இடி உரல், அது கூடவே பார்த்தீங்கன்னா இண்டாலியமில் தோசைக்கல் புடி உள்ளது, புடி இல்லாதது ரெண்டுமே நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுற வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். இப்போ இதை குட்டி குட்டி போண்டாக்கு மாதிரி நம்ம கையில் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து கிள்ளி போட்டுக்கோங்க. நீங்கள் பெருசு பெருசாக போட்டாலும் போடலாம், குட்டி குட்டியாக போடும்போது ஒன்று ஒன்றா எடுத்து சாப்பிட்றதுக்கு குழந்தைங்க கூட விருப்பமாக சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி கிள்ளி போட்டுக்கோங்க. நீங்கள் ஊற்றுற எண்ணெயை பொறுத்து எந்த அளவுக்கு போட முடியுமோ போட்டுக்கோங்க. போட்ட உடனே திருப்பி விடாதீங்க. கொஞ்சம் ஒரு சைடு நல்லா கொஞ்சம் செவந்து வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். செவந்து வந்த பிறகு நம்ம அதுக்கப்புறமா திருப்பி விட்டுக்கலாம். இப்போ ஒரு சைடு ஃபுல்லாக கொஞ்சம் நல்லா வெந்து வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் மாறி இருக்குது பாருங்கள். இது மாதிரி வந்த பிறகு கலந்து விட்டு நல்லா கோல்டன் கலரில் வர வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா பாருங்கள், செவந்து நல்லா புசு புசுன்னு அருமையாக நமக்கு போண்டா ரெடி ஆகிடுச்சு. எண்ணெயை வடிச்சிட்டு வெளியில் எடுத்துக்கலாம். நீங்களும் உங்கள் வீட்டில் ஒரு கப் ரவையை வச்சு சுலபமாக ஈஸியாக பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Apoorvaa's Nalabagathukku subscribe பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.